கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். தேவ ஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு இரண்டு ஆசீர்வாதங்கள் உண்டு. முதலாவது, அவர்கள் புது பலன் அடைவார்கள். இரண்டாவது, செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். காத்திருக்குதல் என்ற பதத்திற்கு கிரேக்க வேதாகமத்தில் காவா என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காவா என்பதற்கு ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டிருக்குதல் என்று அர்த்தமாகும். சாதாரணமாக ஒரு மரத்தின் அருகே ஒரு முல்லை கொடியை நட்டோமானால் அது வளர்ந்து அதன் கொடிகள் மரத்தை இறுக பிடித்துவிடும், மரத்தோடு ஒன்றி பின்னி பிணைந்துவிடும். அதுபோல கர்த்தருடைய பாதத்தில் நாம் காத்திருக்கும் போது கர்த்தரோடு நம் ஆவியும் ஆத்துமாவும் இணைந்து விடுவதால் தேவ பலன் நமக்குள்ளே இறங்கி வரும். நாம் பலத்தின் மேல் பலன் அடைவோம். சிம்சோன் பாவத்தினால் தன்னுடைய பலனை இழந்தார். அவரை போல ஒரு பராக்கிரமசாலி இஸ்ரவேல் சரித்திரத்தில் எழும்பினதில்லை. தாயின் வயிற்றில் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தார். அவருடைய பலனை குறித்து மகாபலம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெலிஸ்தர் அனைவரும் பயத்துடன் அவனுடைய மகாபலம் எதனால் உண்டாயிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முயற்சித்தார்கள். அவ்வளவு பலனுள்ளவனாய் அவன் காணப்பட்டான். ஆனால் அவன் பாவம் செய்து கொண்டே இருந்த போது ஒரு நாள் கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விட்டு விலகினார். சிம்சோனின் பலம் எடுபட்டு போயிற்று. பெலிஸ்தியர்கள் வந்து சிம்சோனை விலங்கிட்டு கண்களை குருடாக்கி மாவரைக்க செய்தார்கள். அந்த நாட்கள் சிம்சோனுக்கு கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கும் கிருபையின் நாட்களாக அமைந்தன. கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர ஆரம்பித்தது. இதனால் அவர் இழந்த பலனை பெற்றுக்கொண்டு பெலிஸ்தரை அழித்தார். சில வருடங்களுக்கு முன்பு இந்தியாவிலிருந்து வெளி தேசத்தில் வல்லமையாக ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு ஊழியக்கார ஒரு பெண் தன் ஆசை இச்சை வலையில் வீழ்த்தினார். அவருடைய உள்ளமோ அவரது பாவத்தை நிமித்தம் பாதித்து நிம்மதியை இழக்க செய்தது. கடைசியாக அவர் ஒரு சிறிய வீட்டில் தங்கி இரவும் பகலும் நாற்பது நாட்கள் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அழுதார். கர்த்தர் அவரது பாவங்களை மன்னித்து மீண்டும் வல்லமையாக பயன்படுத்தினார். தேவ ஜனமே, ஒரு மரத்தில் கொஞ்ச தூரம் ஏறி விழுந்தால் கொஞ்சமாக அடிபடும். ஆனால் உயரமான கிளைக்கு ஏறி விழுந்தால் காயங்கள் கொடியதாயிருக்கும். பல வேளைகளில் கை கால்கள் முறிந்து விடக்கூடும். பரம வைத்தியரான இயேசு உங்களுடைய ஆத்துமாவை குணமாக்கும்படி அவருடைய பாதத்தில் காத்திருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் இரக்கம் பாராட்டுவார். தேவ ஜனமே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவரோடு பின்னி பிணைந்திருப்பதினால் அவர்களுக்கு தம்முடைய பலத்தை கொடுக்கிறார். அவர்கள் ஒரு நாளும் இளைப்படையார்கள். தேவ ஜனமே, இந்த ஊழியரை போல நீங்கள் ஆசை இச்ச வலையில் விழுந்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்துவிட்டு உங்களுடைய குற்ற மனசாட்சி உங்களை வாதித்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அழுங்கள். ஆண்டவரே, இதை எல்லாம் நான் செய்து விட்டேன், என்னை மன்னியும், கிருபையாய் என்னை மன்னியும், ஒரு விசையாய் என்னை பயன்படுத்தும் என்று செபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு புது பலனை தந்து செட்டைகளை அடித்து எழும்ப செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.